கோவையில் கட்டட பணியாளர்களை தங்கும் நகர செட்டுகளை உடைக்கும் யானைகள் தப்பி ஓடிய மக்கள் வீடியோ வைரல். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் வாழ்ந்து வருகின்றன. இவைகள் அவ்வப்போது உணவு தண்ணீரை தேடி மலை அடிவார கிராமங்களில் ஆனைக்கட்டி, மாங்கரை, தடாகம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து விடுகின்றன. இதற்காக வனத்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை கோவை துடியலூர் அடுத்துள்ள கதிர்நாயக்கன்பாளையம் கிரீன் ஃபீல்டு பகுதியில் 3 காட்டு யானைகள் வந்தன. இந்த யானைகள் அங்குள்ள கட்டட பணியாளர்கள் தங்கும் தகர செட்டுகளை உடைத்தெறிந்தன. அப்போது அதற்குள் இருந்தவர்கள் தப்பி ஓடினர். உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் வனப்பகுதிக்கு யானைகளை விரட்டினர். இதை அங்கிருந்தவர்கள் வீடியோ எடுத்துள்ளனர். இது குறித்து அந்த பகுதி மக்கள் கூறும்போது, கடந்த 15 நாட்களாகவே யானைகள் ஊருக்குள் வந்து விடுகின்றன. வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து யானைகள் வராமல் தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர்.
அமைதியா இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல. இல்ல போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, போகுது. ஆனா வெளியே வராதீங்க.
ये अंदर में नहीं जाएगा.
ஆ ஆ. குழந்தை வேற இருக்குது. ஆள் இருக்காங்களா இல்லைன்னு தெரியல. உள்ள இருக்காங்களா? யாராவது இருந்தா இந்த பக்கம் ஓடிருங்க. ஏய் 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 ஏய், ஓடி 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 இருந்தா ஓடிரு. கார் பக்கம் ஓடிரு, கார் பக்கம் ஓடிரு, கார் பக்கம் ஓடிரு, ஓடிரு ஓடி ஓடி, கார் பக்கம் ஓடிரு. ஏய் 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 ஏய். பட்டாசு ஏதாவது இருந்தா, பட்டாசு ஏதாவது இருந்தா எடுங்க. சரவணா, சரவணா பட்டாசு எடுங்க. சரவணா பட்டாசு எடுங்க. ஏய் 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 ஏய், சரவணா, சரவணா பட்டாசு எடுங்க. சரவணா சீக்கிரம் பட்டாசு எடுங்க. ஏய் சரவணா, கல்பனா, நம்ம வீட்டுல போய் பட்டாசு எடுத்துருவோம். டேய் ஏய் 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 ஏய், உள்ள யாரும் இல்ல இல்ல இல்ல, ஓடிட்டாங்க, ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க.
அங்கதான் இருக்கு.
ஏய் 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 சரவணா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துருவாங்க. ஐயோ உள்ள இருப்பாங்க போல. குழந்தை அழுகிற சவுண்ட் கேக்குது.
இல்ல குழந்தை அங்க இல்லையா?
இல்ல இல்ல, குழந்தை அழுகிற சவுண்ட் கேக்குது. ஏய் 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 கல்பனா, டேய் ஏய் டேய், இங்க ஒண்ணு வருது. சரவணா பட்டாசு இங்க கொண்டு வாங்க.
ஏய் இல்ல அப்படியே ஓட்டு ஓட்டு பட்டாசு இது போட்டு விடுங்க. வெடி வெடி இருந்தா போட்டு விடுங்க. ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு. நல்ல வேலை.
வராங்க வராங்க வராங்க. ஃபாரஸ்ட் வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க முன்னாடியே வந்தாங்க, அப்படி வந்தாங்க.
ம் இல்ல அப்பயே மெசேஜ் வந்துச்சு தோட்டத்துல இருக்குன்ட்டு.
அங்க இருந்து
நல்ல வேலை வீட்டுல.
குழந்தை தூக்கிட்டு ஓடிட்டாங்க, நல்ல வேலை.
கத்தாட்டா ஒண்ணு அவ்வளவுதான்.
ம்
யாரு இது?
ஏ பட்டாசு வெடி வெடிய போட்டு விடுங்க.
வெடி இல்லையா? வெடி இல்லையா பிரியா? வெடி வெடி.
கல்பனா கல்பனா கல்பனா
அங்க மறுத்துக்கிருச்சு, அவங்க வீட்டு வர முடியல.
ம் இல்ல இல்ல இப்படி இப்படி போடணும், அங்க போடாதீங்க, திருப்பி உள்ள வந்துரும். ஏ அங்க அங்க ஓடி அங்க கொண்டா, சீக்கிரம் கொண்டு வா. அங்க அங்க போகுது பாரு, யானை தெரியுதா?